ஆ
வா எல்லாரும் முன்னாடி வந்துறியா? வீடியோ பைக் தவிர எல்லாரும் முன்னாடி வந்துடுடா. அப்போ ஒன்று இருக்கு தார் ரோட்லயே போய் அங்கிட்டு இங்கிட்டு இறங்கிறாரியா. ரோடு போடுறான்னா பார்த்து
ஓ வந்துச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டேன் லைவு, பார்த்துக்கோங்க.
எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. மாடு பூட்டி வைப்பேன்னு கேட்டு வாங்கிட்டாங்க. ஒன்று இல்லை இரண்டு இல்லை பெரியமாடு ஒரு பக்கத்துல பத்து வண்டிகள். முதலாவதாக தஞ்சை மாவட்டம் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பெருமையூர் ஐயனார் புல்லட் இரண்டாவதாக திருவள்ளூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி திரும்பப்பட்டு முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தமிழரசன். மூன்றாவது அலங்காநல்லூர் திருப்பதி ஏரியாப்பர் ராமச்சந்திரன் தனியார். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் பெருமனேந்தல் ஆசியப்ப ஐந்தாவதாக அரண்மனை சிறுவர் முனியையா. ஆறாவதாக நினைவாக ஏழாவதாக ஆறாவது வெற்றி பெற்ற காரணிக்காடு எஸ்ஆர்எம் அரபத். எட்டாவதாக கல்லம்பட்டி சின்னக்கல்லு. ஒன்பதாவதாக நெசுவப்பட்டி தேசாப்பட்டி கோவை பல்கர் ராசு.
Oor குருவியாப்பா?
ஆ
இந்த அடுத்துறோம். அப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. அண்ணே லைவ் வாங்க.
காமிச்சிட்டேன்.
டேய் செல்வா, டேய் கேமரா வண்டி தவிர எந்த வண்டியும் அளவு கிடையாது.
சரி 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 சரி, எல்லாம் சேர்ந்து சேர்ந்து நில்லுங்கண்ணே.
ம்
போவாங்க.
ஆ போங்க போங்க போங்க.
காலையில் போடா போடா இறங்குடா ரோட்டை விட்டு.
ஐயா ஃபோனில் பாருங்க, லைவ் ஓடுதான்னு பார்த்துக்கோங்க.
பார்த்தாரக்கா மாடு வந்து அண்ணே என்னண்ணே
லைவ் ஓடுதான்னு பாருங்க, ஓடுதுங்க.
சீட்டு வாங்கிட்டா, சீட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கா.
அது நம்ம ஊர்னால அப்படியே வாயில வந்துருது. அண்ணே எங்கண்ணே அவரு? பெரிய டக்கிரி கடையர் அவனுக்கு ஆறு திறனே ஆடி
அவர் அங்க போயிட்டாப்ல. கடையார்.
சீட்டு வாங்கிட்டா.
நான் சரி நான் தூங்குவேன் கொஞ்ச நேரம் அப்படின்னு நினைச்சேன்.
கார்த்திக் அனுப்பிட்டாரா?
இன்னொரு வண்டி
நான்
பேச போனியா?
வந்தா.
வரல அப்படின்ட்டாருண்ணே. நான் காலையில் மாதிரி அப்படின்ட்டாரு.
ம் லைட்டாக ஓட்டிக்கோங்க.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு வண்டி வாங்க போயில ஓட்டிடுவோம். போட்டு போட்டு.
இருங்க இருங்க, மாடு விட்டு
இந்தா ஃபஸ்ட் வண்டி வாங்க போகிறா, அவ்வளோதான்.
அவர் சொத்து போல உடச்சு மாடு மாடு உடச்சு
மாடு விட்டோன்னே வரத்து வரும்ல தலைவா. ஆ
ஆ ஓட்டிக்கோங்க.
மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ஒன்றல்ல, கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பிள்ளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா தஞ்சை மாவட்டம்
ஓ அந்த மாடை விடுங்க. ஏன் அந்த மாடை விட்டுருங்க. இந்த மாடை விட்டுருங்க.
தஞ்சை மாவட்டம்
அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ,
நிப்பாட்டிக்கோ.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கரும்பேடு ஐயனார் கூட.
அங்கிட்டு போ, அங்கிட்டு போயிடும் தலைவா.
போடுதா போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூரா புதுக்கோட்டை மாவட்டம் பிள்ளையனூரா திரும்பப்பட்டி கவுன்சிலருக்கு தமிழ் அரசனா கே ஆர் மாதவனா புதுக்கோட்டை உருளப்பா சாமி துணையா தனியாமங்கலம் பாண்டியனா வேண்முதுவா. ஒன்றல்ல இரண்டல்ல வீடு போய் கேப்பா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
வீடு வா வீடு வா. ஒன்றல்ல வா வீடு வா. முதல் பரிசு வேண்டோடு வேண்டோடா. முதல் பரிசு பெறுவதற்கு பிள்ளை இந்த விஜய் அவருடைய பேர் முதலாவதா தனியா.
எல்லாம் இந்த வாக்கில் இதுதான் வதினே,
வதிரியா அப்படியே
வேண்முதுவா வேண்முதுவா வேண்முதுவா.
ஒதுக்கவும் முடியாது.
தம்பி நம்ம கமிட்டி இளைஞர்லாம் முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. ஏத்தாப்புல வண்டி வண்டி வந்துச்சுன்னா நிப்பாட்டுங்க, முன்னாடி வந்துருங்க.
வதினால எங்கிட்ட ஒதுக்கவும் முடியாது நம்ம.
சும்மா அப்படியே நிப்பாட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டு மாட்டு வண்டி பதியத்தில் பத்து வண்டியால் என்னப்பா அவ்வளவுதான்டா.
அவங்க ஓட்டிக்குவா. ஆ இப்போ ஓட்டிக்கோங்க.
வேண்முதுவா வேண்முதுவா வேண்முதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பதியத்தில் பத்து வண்டிகள். முதலாவதாக என்னோட மாடு தஞ்சாவூர் களிமேடு புல்லட் ராஜ் விஜய் அவருடைய பேர் முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி விஜய், அதை ஓட்டி வருகிற சாரதி விஜய்.
ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க.
இரண்டாவது என்னோட மாடு புதுக்கோட்டை மாவட்டம் தலைவர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி திருப்பதி கே முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தமிழரசன்.
அவரோட ஓட்டிக்கோங்க.
மூன்றாவது பெறுவதற்கு அலங்காநல்லூர் புதுக்கோட்டை உருளப்பா சாமி துணையா தனியாமங்கலம் மணி கோப்படா அருள்மொழி
தனித்தனியாக சேர்ந்து விட்டாடா?
சேர்த்து தான் வருது, மொத்தமாக தான் வருது அப்படியே.
தனித்தனியாக தான் சேர்ந்து விட்டா. மொத்தமாக வருதா?
பத்து வண்டிகளிலே தன் தமிழ் முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பெரியமேடு சேர்ந்த புல்லட் விஜய் முதலாவதாக.
சேர்ந்து இல்லை, அப்படியே ஒன்று ஒன்று ஒன்று
சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒன்றியம் திருப்பம்பட்டி கிராம பொதுமக்கள் இணைந்து சேர்ந்தாங்க.
பத்து வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம்
ஐயா கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்கிங்கய்யா. ஏய் அட்வான்ஸாக போய்க்க. முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
அப்படியே போங்க, கரெக்டாக இருக்கும்.
மாவட்டமா, தஞ்சை மாவட்ட மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு.
ஆ, இப்போ மதவட்டி பக்கம் போகுமா, கடல் பக்கமா? சரி,
இந்த ஆலங்கட்டை அப்படியே திரும்பிடும்.
அதான் அதான்.